அப்பா இது லெஃப்ட்டுக்கு இது ரைட்.
அண்ணே அதுல ஒரு அடி அடிங்க, 250 ரூபா தரேன்.
நெஞ்சு எலும்பு.
இவ்வளவு அடிக்க வேணாம். எவ்வளோ
வாடி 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 வல்லையினா வாடி.
வாடி வாடி வாடி
என்னங்க பண்ண சொல்றீங்க?
ஏய் இங்க பாப்பா ராதா,
வாடிய தொடங்க.
அன்னைக்கு அறந்தாங்கி நாடகத்துல உளுந்தவடையெல்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு 200 ரூபா தரேன். கொஞ்சம் அனுசரிச்சு அந்நிய உதயம் பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்றேன்.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன யாரடித்தாரோ யாரடித்தாரோ, இந்த புள்ள எனக்கு அமையல.
ஏ சோபாட்டிக்கு என்னையா ரொம்ப
அவ்வளவுதான், ஜோலியை முடிச்சிருக்கேன். நாளைக்கு காலையில என்னை எவ்வளவு தூரத்துக்கு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு தூரத்துக்கு பண்ணிட்டேன். வண்டியை விட்டு உன்னை ஏத்துறேன்டா, அவனுக்கு அத்தாச்சி இவன்டா.
அப்படி சொல்லாதீங்க மாமா, அவர் எனக்கு மச்சான் வேணும்.
அவர் உனக்கு அண்ணன் வேணும்.
அண்ணே வாக்குறேன் பாரு, எப்படி ஏந்திராடா முருகா, கலட்டி பாடுறேன் சிட்ராசு. 50 மாறி முண்டை எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்.
ஆமா, வண்டி ஓட்டி என்ன செஞ்சீங்க?
பிள்ளையார் பட்டியூர் நீதான்பா கணேசாமி கருண வச்சா நான் ஹீரோப்பா.
நட்டுவாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் அவன் ஆடலை முண்டைக்கு ஆட்டம் மறந்து போச்சு. மறந்து போனா அப்படி பண்ணிருப்பேன்.
இந்த கையால எதுவும் முடிச்சு இருக்குதா?
ஏன் நாலு கால் பார்க்கல உலசு
கெந்தி
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
கூடாதுன்னு சொன்னாரு.
என்ன மாமா மோந்து பாக்குற? லட்சம் போய் கமான் போட்டுருக்கு பாக்குறியா?
ஏங்க உங்களை மாதிரி அவரும் பண்ணுவாராப்பா?
அது என்னன்னு தெரியும்.
எங்க பாப்பா?
நான்
ஐயோ நீங்க வேற சும்மா இருங்க, ஏவி விடாம பிசாசை ஏவி விட்ட மாதிரி
அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். அப்பனா நீ போய் குளிச்சுட்டு வா, வியர்வையா இருக்குல்ல.
குளிச்சுட்டு வரவா?
ஏன் போற சோப்பு கம்பெனிக்கு வந்திருக்கீங்க? பிள்ளையார் வட்டி ரன்னிதான்.
சாப்பிடு சாப்பிடு. இவ்வளவு நேரம் அண்ணே அண்ணே இவ்வளவு நேரம் ஏன் கட்டி பிடிக்கும் போது நான் பேசாம இருந்தேன்?
அதான் சொல்லு, உனக்கு அதான் மிச்சம். ஏன்
ஒரு கட்டி பிடிப்புக்கு 15 ரூபாய் கழிச்சுக்கீங்க சம்பளத்துல.
அதான் உனக்கு அதான் மிச்சம்.
அதான் இது வரைக்கும் உங்க 200 ரூபாய் சம்பளத்துல 170 ரூபாய் கட்டி பிடிச்சிருக்கீங்க. ப்ரோ அதே எப்படி எக்கி பார்க்குறேன் பாரு, நாட்டுக்கு சாகுறது. ராணி, ஏன்னா குளிர் காலம், அடுத்து கோடாங்க வருவேன், யாரும் போயிடாதீங்க.
அதனால என்ன பண்ணலாம்?
இது நிறைய இருக்கு.
இன்னும் நிறையா இருக்கு, நான் பார்த்துக்குறோம். டேய்,
ஏங்க
இந்த சீன்ல நீ இல்லை,
கிடையாது.
இந்த சீன்ல வேடிக்கை பார்த்துட்டு 2027 பொழைச்சு கிடந்தா இந்த மாதிரி செய். நீ வாடா.
என்னங்க அவர் ஒரு மாதிரியாவே பாக்குறாரு?
அப்படி பார்த்துட்டு அவரே லோன் தர்றவரு எந்த அளவுக்கு உனக்கு இடம் இருக்கு அளந்துட்டு போய் ஆபீஸ்ல சொல்லுவார்.
நீ அவர் ஆசையா தான்
எந்த இடத்த
நீ ஒண்ணுமே இடத்த காணாம நீ இவ்வளவு நேரம் என்னைய சும்மா தாண்டி வச்சிருந்த, அவனை தாண்டி எல்லாமே பத்தியா எப்படி நார வாக்குவார் உங்க அம்மா கண்டையை கொடுக்கறதுக்கு. ஒரு நட்டி அடிக்கிறான் குருட்டு முட்டை. நீ வாடா
நான் கண்டையே பார்க்கல.
தம்பி, பேசாம நான் அணைஞ்சு விடுவேன். ரொமான்ஸ் சீன்.
நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்களா? வாங்க மச்சான், இப்படி உட்காருங்க.
அதான் அந்த சீன்ல அவன் இல்லட்டா அவனை கெடுத்து விட்டுறாருடா.
கட்டுப்பட போறியா?
அவன் சும்மா வர்றவன், அவனையெல்லாம் வந்து ரொம்ப இடம் கொடுத்தேன்னா அவ்வளோதான். ஆரம்பத்தில் அவன் வீட்டு திண்ணையில படுப்பேன், அப்புறம் ஒன்னே இல்லாமல் உள்ள போய் படுத்துவேன்.
ஐயோ
நீ இல்லாமே படுத்துறேன்னு.
தனியாவா?
அதனால
என் பாவம் உன்னை சும்மாவே விடாதுடா.
யாரு அழகுமேனா எந்த பாவம் ப்ரோ? ஏ என்னாச்சு இவ்வளவு நேரம் செஞ்சீங்க? நான் மூணு தானே இருந்தேன்.
கோயில்ல போய் சொல்லுவாரு போல, வாங்க படகுன்னு வேலையை முடிச்சுட்டு வேலையை பார்ப்போம்.
அவன் முண்டை கட்டுறி அது கோயிலுக்கு போக தெரியாது, செவத்துல முட்டிக்கிடுவேன். இந்த மாதிரி டெய்லர்லாம் எங்க தைக்கிறீங்க உங்க ஆடையெல்லாம்?
ஏங்க
ஏன் நீ ட்ரெஸ் தைக்க போறியா?
முத முத ரொமான்ஸ் இப்படிதான் ப்ரோ. நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா? நத்திங். பாருங்க, கத்துக்குங்க, கத்துட்டு வா பண்ணுங்க நீங்க.
இது சூப்பரா இருக்கு.
ஐயோ
பாத்தியா எங்க தூண்டி ஓடுறான் பாரு. அவன் நல்லவன் சொன்ன கொஞ்சம் அதை செஞ்சுதான் நேரம் வந்து கோழி முட்டையை பார்த்த மாதிரி எடுத்திருப்பானே. வாங்க மேடம்.
ஏங்க அந்த ஆளு ஒரு மாதிரியா பாக்குறாரு, வாங்க.
இருடா, ரொமான்ஸ் பண்ண விடா. ஐயோ துளுக்கு துளுக்குன்னு இருக்கீங்களே, நான் என்ன செய்ய?
ஐயோ அந்த ஆளு பாக்குறாரு, வாங்க.
இந்த ஒன்றரை கண்ணு பார்க்காதீங்க, கரும்பழத்து முனி அடிச்சிடும். அப்புறம் ரெண்டு கண்ணு கெந்தனா.
பார்க்க மாட்டேன்,
நீ வாடா,
நான் பார்க்கவும் மாட்டேன். நீ
ரொமான்ஸ் பண்ண வர்றா இருடா, நீ வாடா.
அந்த ஆளு வரக்கூடாது சொல்றாருங்க.
ஐயா வா ஐயா, டவுனுக்குள்ள வீடு கட்டினா 4 வண்டி வரத்தையும் செய்யும், ஆறு அடிக்கதான் செய்வாங்க.
இதுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்?
நான் ஐயோ எதுல இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ஆரம்பிக்கலாம்.
எங்க இருந்து இவரை பிடிச்ச நீனு?
ஏண்டா இதெல்லாம் பொம்பளை கேட்கிற கேள்வியாடா? எதுல இருந்து ஆரம்பிப்ப?
போட சீட்டு புடிச்சு போட்டு சொல்லுங்க, நான் அப்புறமாட்டி வந்து ஜாயின் ஆகிக்கிறேன்.
இன்னும் ஒரு அடி இருந்தா நான் என்னமோ பண்ணியிருப்பேன்.
ஆமா, மெத்தல ஓட்ட கிடக்குது.
நான் இதுக்கு முன்னாடி உங்க அப்பாத்தாவெல்லாம் பார்த்திருந்தேன். உன்னை
அப்பத்தாவை பார்த்தா தங்கு தாண்டா ஊதணும். கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது.
என்னடா பண்ணிக்கிறேன்டா,
நீ பண்ண மாட்டேடா.
இருங்க ப்ரோ.
2025 வரனால நீ பண்ண மாட்டே.
ஏய், என்னதான் உன் முடிவு?
இருமா, முடிவு தெரியாம தானே இருக்கேன்.
ஏய், நீ பண்ணுவியா மாட்டியாப்பா?
இருங்க.
மணி ஆகிட்டு இருக்காதயா.
அவன் பண்ண மாட்டியா, நீ அதுக்கு ஏமாந்து போயிருவே.
காலையில
ரொமான்ஸா புடியா, நீ என்னமோ கடுப்புல பிடிக்கிற.
காலையில என்னப்பா?
இருப்பா, ஏதோ சொல்ல வந்தேன்.
காலையில பணியாரம் சொல்லியாண்டு.
நான் உன்னை 5 மணிக்கெல்லாம் காலுகையெல்லாம் அமுக்கி பிதுக்குவேன்.
அது மட்டும் தான் பண்ணுவீங்களா?
எந்த 5 மணிக்கு? அப்ப 5 மணி வரைக்கும் படுத்து தூங்கிடுவியா?
அளவு என்னடா,
இது எதுக்குடா உனக்கு? நீ போ வீட்டுல பேசாம தனியா உட்காந்து நான் மத்த பக்கம் நான் பாத்துக்கிறேன் போ.
அவன் விட மாட்டேன், நான் பண்றேன்டா. உனக்கு வயிற்றுச்ச பண்ண விடுனே. ப்ளீஸ், நல்ல உங்களை கிடைச்சிருக்காங்க. நான் நீங்க குளிக்கும் போது சோப்புலாம் போடுவேன், அது உங்களுக்கு ஆப்ஷனா இல்லைல்ல?
அதெல்லாம் இல்லைங்க.
ஐயோ, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
ஏண்டா எப்படா போய் சோப்பு போடுறது ஸ்கூல்ல படிக்கிறத மரியாதையா போயிடுறா. என்ன பேசுறாரு. எப்ப போய் சோப்பு போடுறது?
ஏய்
ஏண்டா இந்த பொம்பளைய போய் வச்சுக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணுப்பா.
ஏய், இந்த எலிய எங்க இருந்தியா புடிச்ச?
அண்ணே
போடா. உன் கூட வந்தா எல்லாருமே ஏமாந்து வருவோம்டா.
இப்ப ஸ்டார்ட் பண்ணிடுறேனே.
நீ எப்பயும் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், அந்த மோட்டர் ஓடாது.
என்னாச்சு?
அது டைலாக் முடிச்சிருச்சு, அது டைலாக் யோசிக்கிறியா வந்து. இப்ப பாரு எப்படி பண்றேன்.
நீங்க பண்றேன் பண்றேன் நீங்க பண்ணவே மாட்டேன்.
உங்க மண்டைய
என்னது?
மோந்து பார்த்துக்கிட்டே
நல்லா மோந்துவாரு. அதை வந்து நீ செய்யி, நீ மண்டிய மோந்துவாரு.
இப்ப முடிச்சிடுறேனே. உங்க ஜட்டியில பூ போட்டது தானே?
என்னது?
கொடியில காய போடும்போது பாத்திருக்கியா?
அடே காதலிக்கு முன்னாடி இப்படி சொல்லணும்னே.
அப்படியா? என்ன இதெல்லாம் மேல வர்ணிப்பாங்க. சட்டி பூ போட்டிருக்கு, பாவாடை கட்டம் போட்டு.
ஏங்க தீபாவளிக்கு பட்டாசு போடும் போது புசுவனத்தை எங்கேயோ வைப்பீங்க?
அதனால வாயில ஒப்பேன்.
சொல்லிடாதடா, அசிங்கம்டா. நீங்க புசுவனத்துல எங்கேயோ வைங்க.
புதுவானத்தை
ஏய் எலி குஞ்சு,
இல்ல இல்ல பாவாடை காய போட்டிருந்தா
ஏய்
நீங்க வாங்க. நான் முத முத இந்த மாதிரி தொட்டது இல்லையில, இப்ப முடிச்சிடறேனே.
நீ எப்பயும் குடிக்க மாட்டேன். நானும் படம் பார்த்தேன், அந்த படத்துல ஒண்ணுமே இருக்காது கடைசி வரைக்கும். இப்ப பாத்துருவோம் அப்ப பாத்துருவோம், அதே மாதிரி ஓ பொழப்பு.
ஏய்
செஞ்சிருடா.
நீ செய்ய மாட்டடா.
நீ செய்வியா மாட்டியாயா? நான் கடுப்பாயிருவேன். என்ன நினைச்சிட்டு உன் மனசுல? அந்த பதில் சொல்லியிருக்க. அப்புறம் என்னத்துக்கு நீ கூடி வந்த?
ஏ அந்த
பையன்.
இது அறுபது திருப்பி போகுது.
அதுதான் துப்பான். இவன் செய்யவே செய்வேன். அந்த பிள்ளை ஒளியிருச்சு பூரா. ஒளியிருச்சு.
இப்ப பாரு, நான் செய்யறத பார்த்து நீயே பூரி பாட வேணும்.
ஆமா, நானும் அப்படித்தான் நினைச்சேன். உன்னை பார்த்து ஒரு சந்தோஷம் ஆயிருவேன். சந்தோஷம்னா ஒரு இன்பத்தோட இருப்போம். இன்பம்னா ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா ஒரு இன்பம், இன்பம்னா ஒரு பூரிப்பு, பூரிப்பு.
பூரிப்பு உண்டாகல இருக்கிற 10 மாசையும் விரட்டி விட்டுறேன். அண்ணே இப்ப செஞ்சிடறேன், நீங்க சாட்சி.
என்ன பண்ண போறீங்க?
நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வரும்போது எப்படி வரணும்?
பஸ் நைட் வரும்போது நல்லா வெளிச்சத்தை போட்டு சீரியல் மைச்சத்தை கூப்பிட்டு சீரியல் போட்டு அப்புறமா போ, கையில தீச்சட்டி எடுத்துட்டு போ.
எதுக்கு அங்க வச்சு கொளுத்தவா?
மாரியம்மா மாரியம்மா புலி பூமியம்மா நீ
அதனால
என்ன டீ சட்டியோட வரேன்றீங்களா?
உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அவங்க அப்பா வாட்ச்மேன் வேலை பார்க்கிறாராம்.
சொல்ல வரல. அப்புறம் ஆயிட்டேன், அப்புறம் ஆயிட்டேன், அப்புறம் அப்புறம்
என்ன சொல்ல ஒரு அப்பாவா பாட்டி இப்ப எல்லாம் கேட்கறாளா? அவ அப்பா இருக்கா பேசுற?
ஓ, நீங்க எப்போ பண்ணுவீங்க?
ரொமான்ஸ் அவனுக்கு தெரியல.
நீங்க எப்ப பண்ணுவீங்க?
அளவான்னு செஞ்சுட்டு போ.
உங்க கால.